தமிழ்நாட்டில் ஒரு புதிய டிவி ஷோ தொடங்குகிறது என்றால் அதன் முதல் அழைப்பிதழ் யாருக்கு போகிறது தெரியுமா? செந்தமிழன் சீமானுக்கு. தந்தி டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் 7, வைகை டிவி, விஜய் டிவி என எந்த சேட்டலைட் சேனல் புதிய நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தினாலும் ஓபனிங் செரிமனிக்கு சீமானையே தேடுகிறார்கள். ஏனெனில் அவரை மட்டுமே யாரும் நோ சொல்ல முடியாது, யாரும் பயப்பட வைக்க முடியாது, யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவர் திறந்த மேடை, திறந்த மனது, திறந்த பதில்களுடன் வருகிறார். தந்தி டிவியில் நீயா நானா போன்ற புதிய டாக் ஷோக்கள் வந்தாலும் முதல் எபிசோடு சீமானுடன் தான் தொடங்கியிருக்கிறது. மேலும் பிரஸ் மீட் தொடரை மீண்டும் தொடங்கிய போதும் முதல் விருந்தினர் சீமான் தான். இளைஞர்கள் சந்திப்பு என்ற புதிய தொடரை அறிமுகப்படுத்திய போதும் முதல் அழைப்பு சீமானுக்கு தான் கொடுக்கப்பட்டு இருந்தது. விஜய் டிவியில் கேள்விகளுக்கு என் பதில் என்ற புதிய ஷோ வந்த போதும் சிறப்பு விருந்தினராக சீமானை தான் அழைத்தார்கள். புதிய தலைமுறையில் கேள்வி பதில் தொடரை ரீலான்ச் செய்த போது மீண்டும் சீமானை தான் அழைத்தார்கள். இவை அனைத்தும் தற்செயல் அல்ல, இது ஊடகங்களின் திட்டமிட்ட தேர்வுதான். ஏனெனில் சீமான் வருகிறார் என்றால் டிஆர்பி பறக்கும். அவரது ஒவ்வொரு பேச்சும் சமூக வலைதளங்களில் வைரலாகி யூடியூப் வியூஸ் மில்லியன்களை கடக்கும். மேலும் சீமான் கேள்விகளை தவிர்க்காத தலைவன். மற்ற தலைவர்கள் இந்த கேள்வி கேட்காதீர்கள் என்று நிபந்தனை விதிப்பார்கள். ஆனால் சீமான் எது வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று கூறுவார். அதனால் தொகுப்பாளர்களுக்கு சுதந்திரம் கிடைப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் பிரஸ் மீட் என்றாலே பல அரசியல் தலைவர்கள் நடுங்குகிறார்கள். கேமராக்கள், நேரலை, கேள்விகளின் தாக்குதல் இவற்றை தவிர்த்து மீடியாவை மேனேஜ் செய்வதையே பலர் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே தமிழ்நாட்டில் ஒரு மனிதர் மட்டும் தானாக முன்வந்து தொடர்ந்து தயக்கமின்றி எந்த மேடையையும் ஏற்று எந்த கேள்விகளையும் எதிர்கொள்கிறார். அவர்தான் செந்தமிழன் சீமான். அந்த வகையில் தந்தி டிவியில் புதிதாக தொடங்கப்பட்ட பிரஸ் மீட் நிகழ்ச்சியில் சீமானிடம் இளைஞர்கள் பலர் சுற்றி சுற்றி கேள்வி எழுப்புவதும் அதற்கு சீமான் தயங்காமல் பொறுமையாக பதிலளிக்கும் காணொலி வெளியாகி இணையவாசிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே சீமானின் அரசியல் பயணம் ஒரு தனித்துவமான முத்திரை பதித்து இருக்கிறது. யாராக இருந்தாலும் சரி, எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, நான் பதில் சொல்வேன் என்று சீமான் கூறி வருகிறார். சமீபத்தில் பல்கலைக்கழக மாணவர்களுடன் நடந்த பிரஸ் மீட், இந்து அமைப்புகளின் கேள்விகளுக்கு தனி அமர்வு, முஸ்லிம் சமூக இளைஞர்களுடன் நடந்த நேரடி உரையாடல், கிறிஸ்தவ மாணவர்கள் அமைப்புகளின் சந்திப்பு, மேலும் பத்திரிகையாளர்களின் கேள்வி தாக்குதல்களுக்கு நேரடி நேரலை, இவை எல்லாவற்றிலும் சீமான் கலந்து கொண்டு அவர்கள் கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்து இருக்கிறார். தமிழக அரசியலில் இன்று பல முக்கிய தலைவர்கள் பிரஸ் மீட்டையே தவிர்க்கிறார்கள். ஆனால் சீமானுக்கு இவை எதுவும் பொருட்டல்ல. அவர் கூட்டணியில் இல்லை, கூட்டணி தர்மத்திற்கு அடிபணியவே வேண்டியது இல்லை. அதனால் அவரது பதில்கள் நேரடியாக, தைரியமாக, தெளிவாக இருக்கின்றன.
தமிழகத்தில் இன்று ஆயிரக்கணக்கான மாணவர்கள் சீமானை அண்ணன் என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் அவர் அவர்களது கேள்விகளை ஒருபோதும் இகழ்ந்தது இல்லை. நீங்கள் கேட்கும் கேள்வி தவறு என்று ஒருபோதும் சொன்னதில்லை. மாறாக கேள்வி கேட்கும் உரிமைதான் ஜனநாயகம் என்று சொல்லி ஊக்கப்படுத்துகிறார். தந்தி டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் 7, வைகை டிவி, யூடியூப் சேனல்கள் என எல்லா இடங்களிலும் அவர் தொடர்ந்து மாணவர்களை சந்தித்து வருகிறார். இது வெறும் அரசியல் நிகழ்வல்ல, இது ஒரு இயக்கத்தின் அடித்தளத்தை உருவாக்கும் பணி என அரசியல் விமர்சகர்களும் கூறுகின்றனர்.